வணக்கம் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்த்து லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசி நீங்கள் ரிச்சிகர ராசிக்கான பழங்களை பார்க்கறது விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புதுப்பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்திரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் தி வீக்கிற்கு மறக்காம பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டு இருக்கும்போது நல்ல சிறப்பான பலனால் அதுவும் சனி வந்து குருடைய வந்து பரிவரத்தில் இருக்கும்போது நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் ஸோ முயற்சியில் வெற்றி கிடைக்கணும் அப்போ ரொம்ப நல்லாவே இருக்குது அது சுக்கரன் உச்சமாகறார் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது குழந்தைகள் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான நிறைய இருக்குது நிறைய பிரயணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயங்கள் மற்றபடி மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதி வந்து ஐந்து மூன்று ஒரு... பரிவர்த்தனை இருக்குது ஸோ அதை என்ன மாதிரி விஷயங்கள் பிரயாணங்கள் ஸோ பிரயாணங்கள் மூலயமா நல்ல லாபங்கள் வர்றது ஸோ நல்ல ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல சிறப்பான பலன்களை கிடைக்கிறதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகளுடைய வெற்றி ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் யாரில் இருக்கும் வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றமான விஷயங்கள் கொஞ்சம் சின்ன பிடிவாதங்கள் நம்ம நினைச்சது நடக்கலை கொஞ்சம் ஸ்லோவாக மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான இப்போ நிறையா இருக்குது ஸோ அது பார்த்தோன்னா மற்றபடி வந்து உங்கள் ஐந்தாம் அதிபதி ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்ரன் அது மூளை உச்சமானாலும் அது வந்து ஐந்தாம் இடத்துடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் அகலகால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ நிறைய முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வைக்கணும் ரொம்ப நல்லாவே இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான புதன் ஸோ அறமதி புதன் ரெண்டில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் ஆன்மீக சிந்தனை நிறைய பிரயாணங்கள் அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பணம் வர மாதிரின விஷயங்கள் நல்லாயிருக்கும் ஸோ மற்றபடி நிறைய பிரயாணங்களும் வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரும்பாலும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் பட் இதில் வந்து என்ன ஒரு சின்ன விஷயம்னா சூரியன் சூரியனும் வந்து அங்கேயே இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் சின்ன ஏதாவது ஒரு எமோஷனோ வாக்குவாதம் வரும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அதனால கொஞ்சம் எமோஷனாக கட்டிடும் அது மட்டும் கொஞ்சம் கேரளாக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான சந்திரனு சிறப்பான பாருங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் வரதுக்கான வைப்பாங்க ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்திங்கனா நல்ல ஒரு பெரிய லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ சிறப்பான விஷயம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு எட்டாம் அதிபதியின சூரியன் வந்து இரண்டில் இருந்து பார்த்து பேசணும் ஸோ கொஞ்சம் இடஒடமாக பேசணும் கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது குடும்பத்தில் அதனால் சின்ன சின்ன சலசலப்புகளோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருக்கணும் ஓகேங்களா இப்போ அது பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் மதிபதியான புதன் ஸோ ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து எம் இருக்கும்போது பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களும் பணம் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் வந்து பத்தாம் அதிபதி சுக்கரன் வந்து ரொம்ப சிறப்பான வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் கொடுத்தாலும் தொழில் ஜன விஷயம் அகல கால வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகள் விஷயத்துக்காக வந்து ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து கா ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சி நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்பவே நல்லா சில பேர் வந்து குழந்தைகள் வந்து வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான கணவாய்ப்புகளையும் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபர் சேவை வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நமக்கு கேட்ட இடத்துல கடன் பணம் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்ல ரொட்டேஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபதி பலம் ஸோ மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதினா சூரியன் வந்து எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசும் கொஞ்சம் எடாவடமாக பேசுது எமோட்டாகிறது கணவாய்ப்பாக ரொம்ப கவனமாக இருக்கணும் லக்னமாக சந்திர தேசாபதி அந்தனாலும் நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நல்லா ஏற்படுத்தும் மற்றபடி வந்து வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வரும் சனி நாயரில் மட்டும் பெரிய லாபங்கள் சின்னதாக ஒரு மன சலனங்கள் ஒரு சலசலப்புகள் இருக்கும் அந்த மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சண்டை ஒரு கணவன் மனைவிக்கு டைமில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மகர் லக்னமாக வந்து செவ்வாய் தேசாவது செவ்வாய் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்க வாய்ப்பு கடன் கேட்டில் கொடுக்க கிடைக்கிறது நல்ல ரொட்டேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர் லக்னமாக வந்து ராகு தேசாவது ராகு ராகு வந்து உங்களுக்கு வந்து மூன்றையில் இருக்கா அதை சொல்லிவிட்டு சேர்த்து சின்ன சின்ன கலகங்கள் மறைமுகமான கழகங்கள்லாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பார்த்து நடந்துக்கணுங்க ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேட்பாங்க மற்றபடி லாபங்கள் லாபம்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தேன் மகர் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தேசாபத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியாகும் அவர் அஞ்சில் இருந்து அது தன்னுடைய சாரத்துக்களும் உங்களுக்கு முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு இதற்காக நிறைய பிரயாணங்கள் உங்களோட பிரயாணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடப்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மகர் லக்னமாக இருந்தது சனி தேசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இல்லை ஆட்சிகளோடு இருந்து ரொம்ப சிறப்பான படங்கள் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகளும் பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்து புதன் தேசாவது புதன் வந்து ஆறாம் அதிபதியாக இரண்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது என்னன்னா சனி புதன் சூரியன் மூணுமே ஒன்றா இருக்கும்போது கொஞ்சம் பேசணும் பேசி மாட்டிக்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப அவசியம் மகர லக்னமாக இருந்து கேது வந்து கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது ஆன்மீக சம்பந்தமான விஷயம் ஒரு சுற்றுலா போகிறது தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் வெளிநாட்டில் இருக்கும்போது லீகல் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர் லக்னமாக இருந்து சுக்ர தேசாபுதேந்தோம் சுக்ரன் வந்து சிறப்பான பல தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏற்றங்கள் கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரிவர்த்தனை வந்து ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக கொடுக்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சி ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்னா பித்தன் தெளினு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலையில் எந்திரிக்கிற பழகமேலாம் நைட் படுக்கிறது ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கன்றது வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய் அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடிச்சு தூள் கலப்பில்லைங்கிறத உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் தி வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடமோ இதாயிடமோ ரொம்ப பயந்துட்டுருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது பயிற்சிங்கிறது ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணுன்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்து ஒரு மேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும் பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பான்னு எல்லோரும் ஆகா ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுருமே ஒரு சூரியனு ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்க பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துடும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வீங்களா அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா லாரி வந்து சைக்கிள் என்னாவும் பைக் அடிச்சுன்னாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மாவை வந்து இப்போ அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்தில் ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இந்த இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அறுத்துணும் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆடுறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டை கண்டிப்பாக கொடுத்துரும் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம் ஒன்றுமே அவள் அது ஜாலியாக இருந்தடலாம் யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்கள் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனம் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இருக்கணும் நம்ம வந்து வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு ஒரு ஒரு பத்து பத்து டிகிரியில் டிகிரியில் சந்திரனும் எட்டு அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குதுன்னு வச்சுமே கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுப்போம் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க அது ஒரு மூணு மாதம் தான் ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருப்பேன் அதுக்கப்புறம் சரியாயிடும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சு நிகழ்ச்சிங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் கிரகங்கள் அதாவது எதுவும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போதுன்னு வச்சு மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போதுன்னா கிரகம் இல்லைனா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாபுத்தியாந்திரங்கள் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சலே இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டுருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வேறு இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமாக நடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்களில் வந்து ராகு மேலே சொல்லலாம் அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது பயிற்சியில் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உருவாரு இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்து கோயில் இருக்குது இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்கறதை விட ஏன்னா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவங்க குடும்பத்தோட சாப்பிடுவான்ல நீங்கள் உட்காந்து கிட்டத்தவங்க தோண்டையே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டுருக்கறதெல்லாம் வந்து வேலைக்காகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் அதார இரணி பிரார்த்தனை சிறப்பான பலனா கண்டிப்பாக